பயங்கரவாதத்தை நாங்கள் எப்போதும் ஆதரிப்பது இல்லை. பாகிஸ்தானை குறை கூறாதீர்கள். எந்த வடிவத்திலும் எந்த இடத்திலும் பயங்கரவாதத்தை நாங்கள் ஆதரிப்பது இல்லை என்று பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. காஷ்மீரின் முக்கிய சுற்றுலா தலமான பஹல்காம் என்ற இடத்தில் பயங்கரவாதிகள் சுற்றுலா பயணிகளை குறிவைத்து திடீர் தாக்குதல் நடத்தினர். இந்த பயங்கரவாதிகளின் தாக்குதலில் மொத்தம் 26 பேர் பரிதாபமாக பலியாகினர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் உமர் அப்துல்லா மற்றும் அதிகாரிகளுடன் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆலோசனை நடத்தினார். மேலும் தாக்குதல் நடத்தப்பட்ட பகுதியில் பயங்கரவாதிகளுக்கு எதிராக என்கவுண்டர் வேட்டையில் ராணுவத்தினர் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது பயங்கரவாதிகளை பிடிக்க ட்ரோன்கள், மோப்ப நாய்கள் உதவியுடன் தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஹெலிகாப்டர்கள் மூலம் மலைப்பகுதிகளில் தீவிர கண்காணிப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் பயங்கரவாதி ஹபீஸ் சையத்தின் லஷ்கர் இ தொய்பாவின் பினாமி அமைப்பான தி ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு பொறுப்பேற்றிருக்கிறது. இந்த நிலையில் காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கும் தங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று பாகிஸ்தான் அரசு விளக்கம் அளித்துள்ளது. இது தொடர்பாக அந்த நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா அசீப் கூறுகையில், பாகிஸ்தானுக்கும் இந்த சம்பவத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. நாங்கள் பயங்கரவாதத்தை ஆதரித்ததில்லை. எனவே இதற்கு பாகிஸ்தானை குறை கூற வேண்டாம். இது அனைத்தும் உள்நாட்டில் உருவாக்கப்பட்டது. இந்தியாவிற்கு எதிராக பல்வேறு மாநிலங்கள் என்று அழைக்கப்படுவற்றில் புரட்சிகள் உள்ளன. ஒன்றல்ல இரண்டல்ல, டஜன் கணக்கானவை. நாகாலாந்து முதல் காஷ்மீர் வரை, தெற்கில் சத்தீஸ்கர், மணிப்பூரில் இந்த எல்லா இடங்களிலும் இந்திய அரசாங்கத்திற்கு எதிரான புரட்சிகள் உள்ளன. இந்துத்துவா சக்திகள் மக்களை சுரண்டுகின்றன, சிறுபான்மையினரை அடக்குகின்றன, கிறித்துவர்களையும் பௌத்தர்களையும் சுரண்டுகின்றன. அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். இது அதற்கு எதிரான புரட்சி. இதன் காரணமாகவே இது போன்ற நடவடிக்கைகள் அங்கு நடக்கின்றன என்று அவர் கூறியிருக்கிறார். தாக்குதலில் ஏற்பட்ட உயிரிழப்பு குறித்து பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சகம் அறிக்கையில் வெளியிட்டுள்ள நிலையில் அதை பயங்கரவாத செயல் என்று விவரிக்கவோ கண்டிக்கவோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.